மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் மற்றும் பெல் பட்டனை அழுத்தவுமா. மிக்க நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் சித்தன் ஜோதிடன். நாளை மே 1 guru bagawan மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகிறார். எந்தெந்த ராசிகள் இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் பலனடையும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் காண்போம். குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் மிகவும் வலிமை வாய்ந்தது. அதுபடி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசியை பார்க்கிறார், பின்பு கன்னி ராசியை பார்க்கிறார், விருச்சிக ராசி மற்றும் மகரம் மற்றும் மீன ராசியை நேரடியாக பார்க்கிறார். அதனால் இந்த ராசிகளுக்கு மிகுந்த நற்பலன்கள் உண்டு. மற்ற ராசிக்காரங்களுக்கு பலன் இல்லையான்னு நீங்க கேட்கக்கூடாது. ஏன்னா ஒருத்தரோட இது பொது பலன் தான். ஒருத்தரோட ஜாதகத்தை முழுதா பார்த்து தான் அவருக்கு என்ன நடக்கும் என்பதை எந்த ஜோதிடராலும் முழுமையாக கூற முடியும். ஒரு ஜோதிடம் 100% பலிக்கணும்னா அவருடைய ஜாதகம் இருந்தால் தான் எந்த ஜோதிடராலையும் கணித்து கூற முடியும். உதாரணமாக அவருக்கு என்ன தசாபுத்தி நடக்கிறது என்பதை அறிய வேண்டும். அவருடைய லக்னாதிபதி யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் எந்த கிரகங்கள் எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். உதாரணமாக ஒரு அசுபர் இன்னொரு அசுபரை பார்த்தால், உதாரணத்துக்கு நான் சொல்றேன் கேளுங்களேன். இப்போ ஒரு வீட்டில் உதாரணத்துக்கு மேஷ ராசியில ஒரு செவ்வாய் இருக்கிறாருன்னு வச்சுக்கோம். அவரை சனி பகவான் பார்வையிட்டால், மேலும் அந்த மேஷ ராசியை எந்த சுபகிரகங்களும் பார்வையிடாவிட்டால் அந்த ராசி முழுவதுமாக பலவீனம் அடைந்து அழிவு நிலைக்கு செல்லும். இதை அவங்க ஜாதகத்தை வச்சுதான் நம்ம பார்த்து சொல்ல முடியும். இப்ப இந்த 5 ராசிக்காரர்களும் நல்ல பலன்களை அடைவார்கள். எந்த மாதிரியான நல்ல பலன்களை அடைவார்கள் என்பதை பற்றி பார்த்தால், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். ஏனெனில் ஜாதகத்தில் குருவின் காராகத்துவத்தின்படி பேரன், மகன், குழந்தை பாக்கியம் இவற்றிற்கு முக்கியமாக குருவின் பார்வை இருந்தால்தான் அது நடக்கும். இரண்டாவதாக, நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் சரி, அந்த நோயிலிருந்து விடுபட குருவின் பார்வை முக்கியமானது. எனவே நோயிலிருந்து இந்த 5 ராசிக்காரர்கள் விரைவில் விடுதலை அடைவார்கள். செவ்வாய் பகவான் கர்ப்பச்சிதைவை ஏற்படுத்துவார். மேலும் இரத்த காயங்களை ஏற்படுத்தக்கூடியவர், விபத்துகளில் அடிபட வைப்பவர். அதனால் அவர் அசுபர் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்படுகிறது.
செவ்வாயை பற்றி வேற சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, அவர் சிம்ம ராசிக்கும் கடக ராசிக்கும் அவர்கள் ஜாதகத்திலேயே செவ்வாய் இருந்தாலும் அவர்களுக்கு தோஷம் கிடையாது. இது ஒரு விதிவிலக்கு. செவ்வாய் தோஷம் சிம்ம ராசிக்காரங்களுக்கும் கடக ராசிக்காரர்களுக்கும் எக்காலத்திலும் கிடையாது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, குருவை பற்றி பேசிட்டு இருக்கோம், அதனால குருவை பற்றி பேசுவோம். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா கடன் துன்பத்திலிருந்தும் இந்த 5 ராசிக்காரர்கள் எளிதாக விடுபட்டு விடுவார்கள். அது மாதிரி வீடு கட்ட முடியாதவங்களுக்கு வீடு கட்டுவாங்க, இடம் வாங்கணுங்கிறவங்க வாங்குவாங்க, ஆனால் விற்க மாட்டாங்க. அப்படியே அந்த இடத்தையோ வீட்டையோ விற்றாலும் நல்ல விலைக்கு விற்று புது இடத்தை வாங்கக்கூடிய நல்ல அமைப்பு உள்ளது. இப்போ செவ்வாய் பார்த்தீங்கன்னா அவரை பற்றி நிறைய தனியாக நான் ஒரு வீடியோ போடுறேன். வீரம், ஒழுக்கம், இவற்றுகளுக்கு எல்லாத்துக்கும், இளைய சகோதரமும் இவற்றை எல்லாத்துக்கும் அவர் செவ்வாய் காராகத்துவம் அடைகிறார். காராகத்துவம் அடைகிறார் என்றால் என்னவென்று நீங்கள் கேட்டால், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பணி இருக்கிறது, அதுதான் காராகத்துவம் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இப்ப மனுஷங்கள்லேயே பார்த்தீங்கன்னா மருத்துவர் இருக்காரு, இன்ஜினியர் இருக்காரு, காவல்துறை அதிகாரி இருக்கிறார், குப்பை அள்ளுறவங்க இருக்காங்க, எவ்வளவோ வேலைகள் இருக்கிறது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலைகளை செய்கிறார்கள். அதே மாதிரி ஒவ்வொரு 9 நவகிரகங்களும் 9 வேலைகளை செய்கிறது. 9 வேலைன்னு சொல்ல முடியாது, உலகத்தில் உள்ள எத்தனை வேலை இருக்கிறதோ அத்தனைக்கும் அவர்கள் காரணமாகிறார்கள். உதாரணமாக சனி பகவான் எடுத்துக்கொண்டால் அவர் ஆயுள் ஒருத்தன் உயிரோட இருக்கணுமா இல்லையாங்கிறத முடிவு பண்றது சனி பகவான். ராகு கேது இவர்கள் நிழல் கிரகங்கள் ஆவார்கள் அல்லது கர்மவினை கிரகங்கள் என்று அழைக்கப்படுவார்கள். கர்மவினை கிரகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளை நிழலை போல தொடர்ந்து நம்ம செய்யும் பாவ புண்ணியங்களை கணக்கெடுப்பார்கள். அவர்கள் எப்பொழுதும் எதிர் திசையில் சுற்றி வருபவர்கள். அதை பற்றியும் நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், ராகு கேது பற்றி. அது ஒவ்வொரு கிரகத்தை பற்றியும் சொல்லணும்னா ஒரு 5 மணி நேரம் நான் பேசுவேன். இப்பொழுது குரு பகவானை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம், குரு பெயர்ச்சியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். மே 1, 2024 நாளை நடைபெறும் குரு பெயர்ச்சியை பற்றி பேசிக் கொண்டிருப்பதனால் குருவை பற்றி பேசுவதுதான் இந்த வீடியோவில் பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். சரி, இப்ப பார்த்தீங்கன்னா குரு இப்ப மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு போறார். ரிஷபராசியோட அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிரன் எப்படிப்பட்டவர்னு கேட்டீங்கன்னா பொன், பொருள், ஆடை, ஆபரணம், கேளிக்கை, வண்டி, வாகனம், பாலியல் இன்பம் இவற்றையெல்லாம் தரக்கூடியவர். குரு எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து ராஜ மரியாதை, ஒழுக்கம், ஒழுக்கமான வாழ்வு இவற்றை தரக்கூடியவர். இப்ப ஜோதிட சாஸ்திரத்தில் ஆதி புராண நூல்களில் குருவுக்கு எதிரி பார்த்தீங்கன்னா சுக்கிரன். இப்ப எதிரியோட வீட்டுக்கு guru bagawan போறார். அப்ப என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம பிடிக்காதவங்க வீட்டுக்கு, நம்மளோட எதிரி வீட்டுக்கு போனா நமக்கு என்ன நிலைமை ஏற்படுமோ அதுதான் அவருக்கும் ஏற்படும். இப்ப சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா தாசிகள் இருக்கும் வீட்டில், சாரி, தாசிகள் இருக்கும் தெருக்களில் இருப்பவர். அதே மாதிரி சனீஸ்வர பகவானை பார்த்தீங்கன்னா அவர் குப்பை கூலங்கள் அந்த மாதிரி இடத்துல இருக்கக்கூடியவர். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இடம் இருக்கிறது. புதன், குரு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானம், நீதிமன்றம் அந்த மாதிரி இடத்துல இருக்கக்கூடியவங்க. சனிக்கு வந்து இன்னொரு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா நீதிமான். அவர் நீதியை காக்கக்கூடியவர். அவர் விஷ்ணுவும் நீதியை காக்கக்கூடியவர், தர்மத்தை காக்கக்கூடியவர். விஷ்ணுவோட ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு சனீஸ்வர பகவான். ஏன்னா ரெண்டு பேருமே அதே வேலையை செய்யும் காரணத்தினால் அவர் ரெண்டு பேரும் நண்பர்களாக இருக்கிறார்கள். சிவன் வந்து அழிக்கும் தொழிலை உடையவர். அது மாதிரி ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு பணிகள் உண்டு. அது மாதிரி நவகிரகங்கள்ல பார்த்தீங்கன்னா குரு பார்த்தீங்கன்னா இந்த நீதிபதியா இருக்கிறவங்க அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குருவோட அருள் பெற்றவங்களா இருப்பாங்க. இல்லை குரு அவர்களுடைய ஜாதகத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கும் காரணத்தினால் அவர்கள் வருவார்கள். சரி, இப்ப இந்த 5 ராசிக்காரங்களும் மிகுந்த நற்பலன்களை அடைவார்கள். மற்ற ராசிக்காரங்களை பத்தி நம்ம பார்க்கணும்னா அவங்க ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடத்தில் நீங்கள் காமித்து நீங்கள் உங்களுடைய எதிர்காலத்தை அறிந்து கொள்ளலாம். இப்ப இதுனா ஒரு சின்ன க்ளூ கொடுக்குறேன். இப்ப நிறைய பேர், ஏகப்பட்ட பேர் ஜோதிடர்களில் பார்த்தீங்கன்னா கடவுள் அருள் இருந்தாதான் அவர்களால் துல்லியமாக ஜோதிடத்தை கூற முடியும். என்னதான் அதில் உள்ள கணக்குகளை போட்டு நம்ம படித்தாலும் ஏதோ ஒரு இடத்துல மிஸ் ஆயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு கடவுள் அருள் இருந்தால் மட்டுமே அவர்கள் சொல்லும் வாக்கு பலிக்கும். இப்ப போன வருஷம் 2023 பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஜோதிடம் குரு பெயர்ச்சி 2023 நடந்திருக்கும், 2022 நடந்திருக்கும். 2023 குரு பெயர்ச்சியின் அப்ப உங்க ராசிக்கு என்ன ஜோதிடர் என்னென்ன கூறினார், அது இப்பொழுது 2024 முடிவில் அது என்னென்ன நடந்திருக்குன்னு ஒரு பேப்பர் எடுத்து நீங்க டிக் பண்ணி பாருங்க. அதுல 100க்கு 90% பேருக்கு அப்படி நடந்திருக்காது. ஏன்னா அவர்களுக்கு ஜோதிடர்கள் மேல் நான் குறை கூறவில்லை. ஜோதிடர்கள் போலி ஜோதிடரும் கிடையாது, உண்மையான ஜோதிடரும் கிடையாது. கடவுள் அருள் இருந்தால் அவர் ஜோதிடத்திற்கே அவருடைய கிரக நிலைகள் ஒழுங்காக இருந்தால்தான் அவர்கள் சொல்லும் வாக்குகள் பலிக்கும். அவர்கள் பொது பலனாய்த்தான் கூறியிருப்பார்கள். எனவே நீங்கள் ஒரு நல்ல ஜோதிடரிடம் உங்களுடைய ஜாதகத்தை காமித்து நீங்கள் உங்கள் பலன்களை தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
தங்களின் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.